Thiruvallur மாவட்டம் gummidipoondi அடுத்த சுண்ணாம்புகுளம் பெரியகுப்பம் மீனவ கிராமத்தில் தமிழக மீனவர் நலன் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. மீனவர் நலவாரியத்துறையுடன் இணைந்து நடத்தப்பட்ட இந்த விழாவில் gummidipoondi எம்எல்ஏ டிஜே கோவிந்தராஜன் தலைமை தாங்கினார். gummidipoondi கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் பரிமளம் முன்னிலை வகித்தார். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக மீனவர் நலவாரிய தலைவர் ஜோசப் ஸ்டாலின் பங்கேற்று நூறு மீனவர்களுக்கு நலவாரிய அட்டைகளை வழங்கினார். மேலும் நூறு மீனவர்களுக்கு நலவாரிய உறுப்பினர் படிவத்தை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் இயற்கை மரணம் அடைந்த நான்கு மீனவர்களுக்கு தலா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பிலான காசோலை வழங்கப்பட்டது. நிகழ்வில் மீனவர் நல வாரியத்தின் சார்பில் வழங்கப்படும் பல்வேறு பயன்கள் குறித்து மீனவர் நலவாரியத்துறை தலைவர் ஜோசப் ஸ்டாலின் விளக்கினார். நிகழ்வில் மீனவர் நலத்துறை உதவி இயக்குனர் அஜய் ஆனந்த், மீன்வள சார் ஆய்வாளர் செல்வராஜ், மீன்வள ஆய்வாளர் பாரதி ராஜா, மேற்பார்வையாளர் தமிழன்பன், நலவாரிய உறுப்பினர்கள் கணேஷ், பொன்னரசு மற்றும் thiruvalloor கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் உள்ளிட்டோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர்.
வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு என்னன்னு தெரியாம இருக்கக்கூடாது இல்லையா? நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கிறோம். மேல்நிலை பள்ளிக்கு பெரிய குப்பத்துல இருந்து போகும்போது இந்த வழி ரொம்ப பாதிப்பா இருக்குது. ஆகவே இந்த வழியை நீங்க சரி செஞ்சு கொடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. நிறைய சாலைகளை சீர் செய்திருக்கக்கூடிய அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதுவும் உங்கள் தொகுதியில் முதல்வர் சாலை மேம்பாட்டு திட்டம்னு ஏறக்குறைய தொண்ணூறு சதவீதம் சாலைகளை கிராமப்புற பகுதியில் அமைத்த ஒரே அரசு நம்முடைய அரசு மட்டும்தான். இதுவரை யாரும் செய்யல. இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வர இருக்கக்கூடிய ஆண்டுல நிச்சயமாக இந்த சாலையை ஒன்று சிமெண்ட் சாலையாகவோ அல்லது தரமான தார் சாலையாகவோ நிச்சயமாக அமைத்துக் கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்த மாண்புமிகு அண்ணன் தளபதியுடைய அரசு. பத்தாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருந்தது என்று சொன்னால், இதுக்கு முன்பு இன்னும் சிறப்பான முறையில் பணியாற்றக்கூடியவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். ஆனால் ஐந்தாண்டு நாங்கள் இருந்தோம். அதுக்கு பிறகு பத்து பத்து வருடமாக அதிமுகவுடைய அரசு இருந்தது. ஆனால் எந்த திட்டத்தையும் நம்முடைய தமிழகத்து மக்களுக்கு செய்யவில்லை. அதே போன்று மீனவர் சமுதாயத்து மக்களை கவனிக்கவில்லை. அந்த வகையில் தான் நம்முடைய மாண்புமிகு அந்த தளபதியுடைய ஆட்சி பொறுப்பேற்று பல்வேறு திட்டங்கள் மீனவருடைய சமுதாயத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் வாரியங்கள் அமைத்து நல்ல திட்டங்களை கொண்டு வந்த தலைவர் தான் நம்முடைய கழகத்தினுடைய தலைவர், நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அந்த தளபதி.
சுண்ணாம்புக்குளம் ஊராட்சி சார்பாக ஒரு மனு கொடுத்தார்கள். அந்த மனுவில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள், நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றிலிருந்து ரெண்டாயிரத்துக்கு மேலே அந்த அந்த நூற்றம்பது வீடுல நாங்கள் குடியிருக்கிறோம்னு. ஆனால் அவங்க வந்த கோரிக்கை என்னன்னா வந்து நாங்கள் ஒரு ஐம்பது வீடு கட்டி கட்டிருக்காங்க. நீங்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் நூற்றம்பது குடும்பம் இருக்கிறது, ஆனால் உங்களுடைய கோரிக்கை வந்து ஐம்பது வீடு எங்களுக்கு கட்டித்தாருங்கள் என்று. நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு உறுதி கூறுகிறேன், அந்த நூற்றம்பது வீடுகளையும் சரி செய்ய தரப்படும். நமது தொகுதியை சார்ந்த நம்மளுடைய எம்எல்ஏ இருக்கிறார்கள். இது எங்கள் நல வாரியத்தின் மூலமாக மாண்புமிகு முதலமைச்சரிடம் இந்த குறைகளை நான் எடுத்து கூறி எம்எல்ஏவுடைய உதவியுடன் நூறு சதவீதம் இந்த நூற்றம்பது வீடுகளை கட்டித்தரப்படும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த நலவாரியத்தின் மூலமாக நமக்கு நூறு சதவீதம் நமக்கு வர வேண்டிய, அதாவது இந்த நலவாரியத்தை வந்து முத முத இது வரைக்கும் இந்த நலவாரியம் வந்து தனியாக பிரிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இரண்டு மாதத்திற்கு முன்பு வரை அந்தந்த மீன்வளத்துறை அமைச்சர்கள் கீழே தான் இந்த நலவாரியம் செயல்பட்டுக் கொண்டிருந்தது. மற்ற எல்லா அமைச்சர்களும் வந்து ஒரு நலவாரியம் வந்து ஒரு ஆட்சியாளர் ஆட்சி அமைத்தவுடன் அங்கு ஒரு நலவாரியத்தை பிரித்து கொடுத்து விடுவார்கள். யாராவது ஒரு ஆள் வந்து சேரணும்னா அதை பிரித்து கொடுத்துருவாங்க. ஆனால் மீன்வள மீனவ நலவாரியம் மட்டும் யாரிடமே அதை பிரிக்கப்படாமல் அந்தந்த சம்பந்தப்பட்ட அமைச்சரிடமே செயல்பட்டு கொண்டிருந்தன. முதல் முதல் இரண்டு மாதத்திற்கு முன் இந்த நலவாரியத்தை பிரித்து அதற்கென்று ஒரு தலைவர், ஒரு பதிமூணு நலவாரிய உறுப்பினர்கள் தலைவர் அதுக்கு ஏற்பாடு செய்து எங்களெல்லாம் அழைச்சி ஏன் இந்த நலவாரியம் நாங்கள் பிரிக்கப்பட்டதுக்கு காரணத்தை அவர் சொன்னார். என்னுடைய மீனவ மக்கள், தமிழகத்தில் இருக்க ஒட்டுமொத்த மீனவ மக்கள் நலவாரியத்தின் மூலமாக கிடைக்கிற அனைத்து திட்டங்களும் நூறு சதவீதம் அவர்கள் சென்றடைவதில்லை. தமிழக மீனவ நலவாரிய உறுப்பினராக இருந்தால் அந்த மீனவ பெண்மணியோ அல்லது மாணவனோ மாணவியோ அவருடைய முழு செலவு பட்டப்படிப்பு முடிக்கிற வரைக்கும் ஐந்து ஆண்டு காலம் வரைக்கும் அவருடைய முழு செலவுமே அரசாங்கமே ஏற்றுக்கிறது.
வந்த அனைத்து பெரியவர்களுக்கும் மற்ற ஊர் பொதுமக்களுக்கும் மற்ற பேர் அப்ளை பண்ண மாட்டேங்கிறீங்க. அதனால உங்களுக்கு தெரியப்படுத்துறதா சொல்றேன், ஒரு மீனவன்ற முறையில சொல்றேன், அரசாங்கம் நூறு சதவீதம் நமக்காக பண்ணியிருக்க ஒரு திட்டத்தை நூறு சதவீதம் நம்ம பெற வேண்டும். நம்ம ஒரு பத்து சதவீத மக்கள் தான் இதை பலன் பெறுறோம். அதனால நூறு சதவீத மக்களும் இந்த திட்டத்தின் பலன் பெற வேண்டும். இப்பொழுது இவருக்கு வந்து இயற்கை மரணம் அடைந்த ஒரு நபருக்கு வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நம்முடைய நலவாரியம் மூலமாக இப்ப வழங்கப்படுகிறது. நீங்க இப்படி சொல்லிக் கொடுங்க ஒவ்வொருத்தருக்கும்.
திரு கார்த்திக் அவர்களுக்கு இயற்கை மரண நிவாரணம் தொகை இருபத்தைந்தாயிரம் ரூபாய்.
இயற்கை மரணத்துக்கு வந்து நம்ம நிறைய சர்டிபிகேட்லாம் தேவை கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் அவங்க கேட்கட்டும். அவங்க அவங்க தயவு செய்து பின்னால் உட்காந்துருக்கிறவங்களுக்கு தெரியல தெரியும்படி நீங்களும் உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க, நீங்களும் உட்காருங்க. இந்த இயற்கை மரணம் அடைந்தால் வந்து நமக்கு வந்து பெரிய விதமான ஒரு அந்த சர்டிபிகேட் வாங்க தேவை கிடையாது. இரண்டே சர்டிபிகேட் முதலமைச்சர் ரொம்ப எளிமையா வச்சிருக்காரு. ஒன்று வந்து வாரிசு சான்றிதழ், இன்னொன்று வந்து இது இறப்பு சான்றிதழ். அதான் இறப்பு சான்றிதழ் வந்து கண்டிப்பாக நம்ம வேணும். வாரிசு சான்றிதழ் ஏன் வச்சிருக்கோம்னா, ஒரு இறப்பவருக்கு ஒருவேளை மனைவி இல்லாமல் இருக்கலாம், மனைவி இல்லைன்னா வந்து இரண்டு மூன்று குழந்தைகள் இருக்கும். அதனால தாசில்தார்ட்ட போய் இந்த பணத்தை வந்து இவருக்கு தான் கொடுக்கணுங்கிறது ஒரு சட்ட விதிமுறை இருக்கு. அப்படி ஒரு லெட்டர் வாங்கி கொடுத்தா இரண்டே சர்டிபிகேட் தான், ஒன்று வாரிசு சான்று, இறப்பு சான்று. இது ரெண்டே நீங்க வாங்கி கொடுத்தோம்னா உங்களுக்கு மூணு நாள்லேயே ரூபா வந்துடும். இது வந்து இந்த நிகழ்ச்சி இருக்கனால இது இங்க வச்சு கொடுக்குறோம். இல்லைன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்லேயே வந்துடும், உங்களுடைய அக்கௌண்ட்லேயே வந்துடும். நீங்க உறுப்பினர் சேர்க்கை நீங்க பண்ணும்போது உங்களுடைய தொலைபேசி எண்ணும் உங்க பேங்குடைய அக்கௌண்ட் நம்பர், நீங்க ஏதாவது ஒரு பேங்க்ல இருப்பீங்க, அக்கௌண்ட்ல இருப்பீங்க, அந்த பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க அட்டாச் பண்ணீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நீங்க நாடுங்க. உங்களுக்கு ஏதேனும் வந்து உங்களுக்கு தாமதம் ஏற்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இருபத்தி நாலு மணி நேரத்தில் என்னுடைய உதவியாளர் உங்களோட நேரடியாக வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அனைத்தும் நூறு சதவீதம் உங்களுக்கு கிடைப்பதற்கு என்னுடைய முயற்சியை நான் கண்டிப்பாக எடுப்பேன். அதற்காகத்தான் அவர் எங்களை எங்களை மாதிரி ஆட்களை நியமிச்சிருக்கார். தயவு செய்து நீங்கள் எங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி ஐயா. அடுத்து தேசப்பன் கண்ணன் கண்ணன் ஆறு.